தாம்பத்தியம் வச்சுக்கிட்ட அன்னைக்கு டயர்டாகுது அல்லது கை கால் வலிக்குதுன்னா அவங்களுக்கு அவங்க கண்டுபிடிக்காத தாம்பத்திய ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த டயர்ட்னஸ்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வே தான் இந்த தாம்பத்தியம். அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவம் மூலமாக இனிய தாம்பத்தியத்துக்கான வழிமுறை. தாம்பத்தியம் வச்சுக்கிட்ட அன்னைக்கு டயர்டாகுது அல்லது அடுத்த நாள் கை கால் வலிக்குது, பயங்கர டயர்டாக இருக்குது, வேலையை செய்ய முடியல, இதுக்கு என்ன தீர்வு? இதுதான் அடிக்கடி என்ன என்ன கேட்குற கேள்வி. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பரீட்சை வருது, அதுக்கு புக்கு படிக்கிறோம், சரிங்களா? இதே இது வந்து நல்லா ஒரு கதை புத்தகம் படிக்கிறோம், ரெண்டுமே படிக்கிறது தான். விடிய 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 படிக்கிறோம் கதை புத்தகம். அதில் ஏதாவது கஷ்டம் வருதா? வாய் வயிறு வெந்து போதா? கண் வலிக்குதா? காது வலிக்குதா? ஏதாவது நடக்குதா சொல்லுங்கள்? எதுவுமே இருக்காது, சரிங்களா? அதே இது எக்ஸாம்னா என்னென்னமோ இல்லாத புது புது நோயெல்லாம் வரும், அதுக்கு பேர் வைக்காத நோயெல்லாம் வரும், சரிங்களா? ஸோ எப்படி அந்த அந்த விஷயத்தை நம்ம வச்சுருக்கிறோன்றதை பொறுத்து தான் இருக்குது. தாம்பத்தியம்ன்றது சந்தோஷத்துக்காண்டி பண்ணக்கூடிய ஒரு கதை புத்தகம் தானே, அதில் இன்பம் தானே கிடைக்குது. அது வந்து நிச்சயமாக எதுவும் பண்ணாது. இதே இது மாற்றா அது பரீட்சையாக நினச்சிட்டு யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு டயர்டாக வரும். என்ன தான் சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, டயர்டாகுது அல்லது கை கால் வலிக்குதுன்னா அவங்களுக்கு அவங்க கண்டுபிடிக்காத தாம்பத்திய ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷனாக இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம். ஆனால் ஒன்று இருக்குதுன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை சரி பண்ணுறது மூலமாக மறுபடியும் அவர் என்ன வந்துடுவார், அவர் ட்ராக்குக்கு வந்துடுவார். பொன்னியின் செல்வன் படிக்கிற மாதிரி ஆயிடுவார். எவ்வளோ நேரம் படித்தாலும் அவருக்கு டயர்டே ஆகாது, கண் வலிக்காது, கண் எரியாது, எல்லாமே இருக்காது, ஜாலியாக படிப்பார், மணிக்கணக்காக படிப்பார், சரிங்களா? ஒரு சின்ன லாஜிக் மட்டும் யோசிச்சு பாருங்கள். அதாவது ஒருத்தர் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்குறாரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம்லாம் சர்வசாதாரணமாக நம்மளாம் வேலை பார்க்குறோம், யாருமே குறைச்சல் கிடையாது, சரியா? அப்படி பண்ணிகிட்டு இருக்கப்ப, எப்பா இன்னொரு பத்து நிமிஷம் சேர்த்து பார்த்துட்டு போப்பா, போகிற வழியில் இந்த ஒர்க்கும் பார்த்துட்டு போப்பான்னு யாராவது சொன்னால், நம்ம பாஸ் சொல்கிறாங்க, ஆல்ரெடி நம்ம தொழிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலெக்ஷன் இருக்குது, போயிட்டு போனோம்னா என்ன கெட்டால் போயிடுது, நல்லா தானே பார்க்குறோம், அது வரைக்கும் முடியுது. வீட்டுக்கு வந்தால் மட்டும் எங்கேயா டயர்டு வருது. ரெண்டாவது, இது எவ்வளோ நேரம், பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறதுக்கு, உழைக்கிறதுக்கு, உடலாலும் மனதாலும் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அங்கே அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரமே வை, இதுக்கு மட்டும் எங்கேயா கெட்டு போச்சு, எங்கேயா டயர்டு வரப்போகுது? கொஞ்சம் நீங்களே லாஜிக்காக யோசிச்சு பாருங்கள், எங்கே வந்து வரப்போகுது டயர்டு? தவிர இந்த டயர்ட்னஸ்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வே தான் இந்த தாம்பத்தியம். அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அப்படி தாம்பத்தியம் வச்சுக்கிறது மூலமாக அடுத்த நாள் வந்து புத்துணர்ச்சியோட வேலை செய்ய போகிறோம்னு அர்த்தம். அதுக்கு தான் தாம்பத்தியமே.
ஒரு ஹெக்டிக்காக போயிட்டுருக்குது, போயிட்டுருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக அசைன்மெண்ட் அதுன்னு போயிட்டுருக்குது, முடிச்சுட்டு நான் தாம்பத்தியம் வைக்கிறேன்றது ஒரு சிலரோட வழக்கம். இப்படி இருந்தால் எப்போ ஹெக்டிக்காக இருக்கோ அன்று இரவெல்லாம் தாம்பத்தியம் வச்சுட்டு தான் அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்த அணுகுமுறையை மாற்றிக்கங்க. அதோட அண்டர்லைனில் இருக்கிறது என்னென்னா, ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி அதை நல்ல ஒரு சித்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வு பண்ணிட்டு பண்ணுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற ஒரு நோயின்னு வச்சுக்கோங்க, நம்ம பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ஒன்றுக்கு இதை எப்படி இந்த இந்த மருந்து சாப்பிடுங்க, இதுக்கு இந்த மருந்து சாப்பிடுங்க, அல்லது இது பண்ணுங்க, இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் இதுக்கு வந்து இருக்குது, போய் நல்ல மருத்துவத்தை பார்த்துக்குங்கன்னு தான் நான் சொல்ல முடியுது. ஏன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்னதுதான், தாம்பத்திய ரீதியான பிரச்சனைங்கிறது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் புதுமையாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் பெக்குலியராக இருக்கும். எதுவும் எதோடையும் கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இது பொது பலன் சொல்லி இதை செஞ்சிடவே முடியாது. இந்த ராசி பலன் சொல்கிறோம் இல்லையா, பொது பலன், அது மாதிரி செஞ்சிட முடியாது. இது இண்டிவிஜுவலைஸாக தான் பண்ண முடியும்ன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் பொதுவாக சொல்லக்கூடிய எந்த ஒரு தீர்வையும் தீர்வாக எடுத்துக்கவும் வேண்டான்றதையும் இதுக்கு வந்து என்னோட தாழ்மையான கருத்தாக எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை இது போல் நல்ல ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.